இயக்குனர் எலன் இயக்கத்தில் ரைஸ் ஈஸ்ட் என்டர்டைன்மெண்ட் மற்றும் ஸ்ரீ வெங்கடேஸ்வரா சினி சித்ரா LLP தயாரிப்பு நிறுவனம் இணைந்து தயாரித்திருக்கும் திரைப்படம் ஸ்டார். இதில் கவின் லால், அதிதி எஸ் பொகன்கர், பிரீத்தி முகுந்தன் மற்றும் பலர் நடித்திருக்காங்க. அண்ட் இந்த படத்திற்கு யுவன் சங்கர் ராஜா இசையமைத்திருக்காரு. ஸ்டார் படத்தினுடைய பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு.
எழில் அண்டு பிரதீப் ப்ரோ. எழில் எனக்கு வந்து யுவன் இளன் வரும்போதே ஆக்சுவலாக கதை கேட்டுட்டு பேசிகிட்டு இருக்கும்போதே எழில் சொன்னாப்புல. எனக்கு எழில் அப்படிங்கும்போது எனக்கு ஒரு மாதிரி ஒரு 100% கான்ஃபிடன்ஸ் அங்கேயே ஆயிடுச்சு, இந்த ஓகே படம் எப்படி வரும் அப்படிங்கிறது. ஏன்னா டாடா எழில் தான் டிஓபி. எனக்கு ஸ்டாரோட ஒரு நாங்கள் ஃபஸ்ட்டு பாம்பேயில் தான் ஷூட்டிங் ஆரம்பித்தோம். பாம்பே முடித்து அந்த ப்ராசஸ்லையுமே சரி, இன் ஈவன் பிஃபோர் ஸ்டார்டிங்கும் சரி, இப்போது ஒரு டெக்னீஷியனை வந்து என்னால் இப்போ பிளைண்டாக ட்ரஸ்ட் பண்ண முடியும் அப்படின்னா எழில் வந்து ட்ரஸ்ட் பண்ணலாம். இல்லைன்னு சொன்ன மாதிரி இங்கே வர முடியல, என்ன இன்னொரு பெரிய படத்தோட ஷூட்டிங்கில் இருக்கார். ஸோ அதுவே எங்கள் எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷம். Thank you Ezhil and Pradeep bro. எல்லாருமே சொல்லிட்டாங்க ட்ரெய்லரு தெரிச்சிட்டிங்க. Thank you, thank you so much. ரொம்ப ரொம்ப நன்றி கட்ஸ்க்கு. அண்டு விக்கி மாஸ்டர் ஸ்டண்ட் சின்ன போர்ஷனாக தான் இருக்கும். பட் ஆனால் எங்களுக்கு என்ன, இது படமே ரொம்ப யதார்த்தமாக அந்த ரியாலிட்டியில் இருக்கிற ஒரு கதை தான். அந்த கதையிலையும் ஒரு ஸ்டண்ட்னாலுமே அது ரொம்ப ரியாலிட்டியாக இருக்கணும் அப்படிங்கிறது நான் இல்லைன்னு எல்லாமே பேசி தான் மாஸ்டர் கிட்ட கேட்டிருந்தோம். அதை வந்து ரொம்ப சூப்பராக ஒரே நாளில் வேற ஒரு எங்களுக்காக எக்ஸிக்யூட் பண்ணி கொடுத்தாரு. ஸோ விக்கி மாஸ்டருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. And Vinod bro, thank you bro. Instagram quotes எல்லாம் வந்து சொல்லிட்டு ஓடிட்டீங்க, <laughs> thank you. அடுத்தது சதீஷ் அண்ணன், சாண்டினா and Leela master, dance masters எல்லாருக்குமே எனக்கு எப்பயுமே ரொம்ப நான் இப்போ கொஞ்சம் கொஞ்சம் பயம் அப்படின்னா டான்ஸ் மாஸ்டர்ஸ் தான். ஏன்னா எனக்கு என் நடிப்பு மேலே இருக்கிற கான்ஃபிடன்ஸ் வந்து டான்ஸில் எனக்கு அவ்வளோ சீக்கிரம் வராது. ஏன்னா கொஞ்சம் ரிஹர்சல்ஸ் நிறையா தேவை. உடம்புக்கு வரதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு மைண்டுக்கு போய் வரணும், அதெல்லாம் கொஞ்சம் டைம் ஆகும். ஸோ ரிஹர்சல்ஸ்லாம் போய் அவங்க எல்லாருமே ரொம்ப கம்ஃபர்டபுளாக பார்த்துக்கிட்டாங்க. ரொம்ப ரொம்ப thank you எல்லா மாஸ்டர்ஸ்க்குமே. அண்டு முக்கியமாக இந்த படத்தில் வந்து மேக்கப் மேன் லிபின்னு சொல்லிட்டு ஹீஸ் ஃப்ரம் கேரளா, ரொம்ப எக்ஸ்ட்ராடினரியான ஒரு ஒர்க் ஒன்று பண்ணி கொடுத்துருக்காரு. இப்போதைக்கு thanks மட்டும் அவருக்கு நான் சொல்லிக்கிறேன். ஏன்னா மேபி படம் பார்த்ததுக்கப்புறம் இன்னும் ரொம்ப இம்பேக்ட்ஃபுல்லாக எல்லாருக்குமே இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். Thank you Libin bro. And Lal sir and Geetha ma'am ரெண்டு பேராலுமே வர முடியல. எனக்கு இல்லை ரெண்டு பேரோட சீன்ஸ் மட்டுமே அவங்க சீனியர் ஆர்டிஸ்ட் அது எல்லாத்தையுமே தாண்டி அந்த சீன்ஸ் எப்பயுமே ரொம்ப சோல்ஃபுல்லாக இருக்கும். பேப்பரில் இருக்கிறதே கரெக்டாக எழுதி அந்த மாதிரி இருக்கும். அவங்க கிட்டேருந்து அது வரும்போது இன்னும் ரொம்ப யதார்த்தமாக இருக்கும். அந்த சீன்ஸ் வந்து எப்படி சொல்கிறது, நிஜமாவே நம்ம வீட்டில் நடக்கிற அந்த மாதிரி தான் இருக்கும். எடுத்ததும் அப்படி தான் எடுத்தோம், பார்க்கும்போது அந்த மாதிரி தான் இருந்தது. அது எல்லாமே உங்களுக்கும் அதே மாதிரி பிரதிபலிக்கும்னு நினைக்கிறேன். அந்த நம்பிக்கை இருக்குது, பார்த்துட்டு சொல்லுங்கள். Thank you Lal sir and Geetha ma'am. அடுத்ததாக அதித்தி, பிரீத்தி எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. மற்ற எல்லா காஸ்ட்டுக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. ஏன்னா வெறுமனே நம்ம நடித்து அது வந்து என்றைக்குமே ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஆப்போசிட்டில் இருக்கிறவங்களுமே அதை மாற்றி மாற்றி காம்ப்ளிமெண்ட் பண்ணிக்கிட்டால் தான் அது கரெக்டாக ஒர்க் ஆகும். ஸோ எல்லாருமே அவங்களோட பெஸ்ட்டை கொடுத்துருக்காங்க. எனக்கு என்ன ஒரே ஒரு படம் நல்லா போகும் நிச்சயமாக அந்த நம்பிக்கை இருக்குது. அதை தாண்டி இன்னொரு நம்பிக்கை என்னென்னா, இந்த படத்தில் வேலை பார்த்த எல்லாருமே இங்கேருந்து அடுத்த கட்டத்துக்கு போவாங்கன்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. அது எல்லாருக்குமே நடக்கணுன்றது என்னோட ஆசையும் கூட.